அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செல்ல குழந்தைகளா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாஷா அல்லாஹ், சாலிஹீன் குழந்தைங்க எல்லாருமே சூப்பர்பாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லா. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? அதாவது நம்ம தொழுகிறோம் இல்லையா? தொழுகும் போது ஒரு ரக்கால எத்தனை ருக்கு செய்யணும், எத்தனை சுஜூது செய்யணும் தெரியுமா? ஓகே, அதாவது பிலாலும் ஜெய்தும் அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்டேருந்து நம்மளும் வந்து படிச்சுக்கலாமா? அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லேருந்து நம்மளும் தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, ஹைர், அல்ஹம்துலில்லா. அதாவது ஜெயித் வந்து பிலால் கிட்ட ஒரு கேள்வி கேட்டான். என்ன தெரியுமா? துவாவுல் இஸ்திஃப்தா எனக்கு தெரியும், துவாவுல் இஸ்திஃப்தா ஓதுனதுக்கு அப்புறமா நம்ம எப்படி தொழுகணும் அப்படின்னு கேள்வி கேட்டான். ஓகேவா? அப்போது பிலால் என்ன தெரியுமா பதில் சொன்னா? பார்க்கலாமா? ஓகே, அதாவது துவாவுல் இஸ்திஃப்தா ஓதனதுக்கு பிற்பாடு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கிட்ட பாதுகாப்பு நம்ம பெறணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கிட்ட பாதுகாப்பு பெறணும். எப்படி பாதுகாப்பு பெறணும்? ஷைத்தான் கிட்டேருந்து நம்ம ஓடி போய் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கிட்ட வந்து பாதுகாப்பை கோரணும். எது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நன்முறையில் தொழுகணும் இல்லையா? அப்போ ஷைத்தானுடைய தீண்டுதல் வஸ்வாசம் இல்லாமல் நம்ம தொழுகணும் இல்லையா? அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லி நம்ம ஓதணும். இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன், விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து நான் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பாதுகாப்பு பெறணும் அப்படின்னு யார் சொன்னா? பிலால் வந்து ஜெய்து கிட்ட சொன்னான். அதுக்கப்புறமா பிலால் வேற என்ன தெரியுமா சொன்னா? நான் வந்து இதை ஓதுனதுக்கு பிற்பாடு, அதாவது இந்த இஸ்திஆதா அப்படின்னு சொல்லுவோம், இதுக்கு பேர் என்ன? இஸ்திஆதா. இதை ஓதுனதுக்கு பிற்பாடு நான் வந்து சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவேன், அதுக்கப்புறமா அரபிக்கில் ஒரு சின்ன சூறா ஓதுவேன் அப்படின்னு சொன்னான். நான் வந்து அதிகமாக வந்து கரெக்டாக ஓதுறதுலையும், அதுக்கப்புறமா தஜ்வீது முறைப்படி அழகாக ஓதுறதுலையும், அதனுடைய பொருளை மீனிங்ஸை வந்து உணர்ந்து ஓதுறதுலையும் நான் வந்து கவனமாக இருப்பேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா நான் வந்து இது எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேட்டுக்கிட்டே இருக்கிறான், நான் குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கேட்டுக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறத நான் நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பேன் எனக்கு அப்படின்னு பிலால் வந்து இவ்வளோ விஷயங்களையும் ஜெயிதுக்கு சொன்னான். ஜெயிது உடனே என்ன தெரியுமா கேட்டான்? நீ வந்து ஒரே சூறாவை தான் ஒவ்வொரு ரக்காத்துலையும் ஓதுவியா அப்படின்னு சொல்லி கேட்டான். ஓகே, அப்போது பிலால் சொன்னா, இல்லை இல்லை, நான் வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் எல்லா ரக்காலையும் ஓதுவேன், அதுக்கப்புறமா ஓதக்கூடிய சூறா வந்து சின்ன சூறாவாக வந்து ஒவ்வொரு ரக்காத்துலேயும் வெவ்வேறு சூறாவை ஓதுவேன், அது வந்து ஆனால் கரெக்டான ஆர்டர் படி நான் ஓதுவேன் அப்படின்னு சொன்னான்.
அப்புறமா ஜெயிது கேட்டான், அதாவது எவ்வளோ பெருசு அந்த சூறா இருக்கணும் அப்படின்னு கேட்டான். உடனே பிலால் சொன்னால், அது வந்து குறைஞ்சது மூணு ஆயத்து வந்து இருந்தால் போதும், மூணு வசனங்கள் கொண்ட சூறாவாக நீ ஓதுனா கூட போதும். ஆனால் நான் வந்து நல்ல பெரிய பெரிய சூறாவாக மனப்பாடம் பண்ணிகிட்ருக்கிறேன், நான் தனியாக தொழுகும்போது நான் வந்து பெரிய சூறாக்களை நான் வந்து ஓதி தொழுதுக்குவேன் அப்படின்னு பிலால் சொன்னான். ஜெயிது சொன்னான், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன சூறா ஓதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டான். பிலால் சொன்னால், நான் அதுக்கப்புறமா நான் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணுவேன்னா குனிஞ்சு, அதாவது பணிவாக நான் வந்து குனிஞ்சு என்னுடைய கைகள் வந்து நான் முட்டுக்காலில் பிடிச்சி நான் என்ன பண்ணுவேன், குனிஞ்சு செய்வேன், குனிவேன் அப்படின்னு சொன்னான். அது வந்து உனக்கு ஒரு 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 உன்னதமான ஒரு உணர்வை கொடுக்கும். அதாவது அல்லாஹுக்கு வந்து நான் அடிப்பணிஞ்சு பணிஞ்சு இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கை எனக்கு கொடுக்கும். அதுக்கப்புறமா நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னால், நான் சுபஹான ரபியல் அசீம் அப்படின்னு சொல்லி மூணு தடவை சொல்லுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மகத்துவமிக்க எனது இறைவனை தூய்மைப்படுத்துகின்றேன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு பிலால் சொன்னான். அதுக்கப்புறம் பிலால் தொடர்ந்து என்ன தெரியுமா சொன்னால், அதுக்கப்புறம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதஹ் அப்படின்னு சொல்லுவேன். அப்படின்னா அல்லாஹ் தன்னை புகழ்ந்தவரின் புகழ்ச்சியை கேட்கின்றான், ஏற்றுக்கொள்கின்றான் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு பிலால் சொன்னான். அதுக்கப்புறம் திரும்பவும் நான் எந்திரிச்சு நின்றுருவேன். குனிஞ்ச நிலையிலேருந்து திரும்ப எந்திரிச்சு நின்று என் கைகளை கீழே போட்டு சைடில் போட்டு எந்திரிச்சு நிற்பேன். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவேன்னா, ரப்பனா லக்கல் ஹம்த் அப்படின்னு சொல்லுவேன். ரப்பனா லக்கல் ஹம்த் அப்படின்னா எங்கள் இறைவா உனக்கே எல்லா புகழும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் திரும்பவும் நான் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட்டு கீழே சஜ்தா பண்ணுவேன், சுஜூது பண்ணுவேன், தரையில் போய் சுஜூது பண்ணுவேன். அப்போது என்னுடைய கைகள் வந்து தரையில் படாத மாதிரி படாதவாறு நான் என்ன பண்ணுவேன்னா உயர்த்திக்குவேன், என்னுடைய முழங்கைகளை உயர்த்திக்குவேன். அதாவது தரையில் வந்து என்னுடைய இரண்டு கைகள், நெற்றி, மூக்கு, என்னுடைய ரெண்டு முட்டுக்கால்கள், அப்புறம் பாதங்கள், இந்த இந்த உறுப்புகள் மட்டும்தான் என் தரையில் படும். அந்த மாதிரி நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு பிலால் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொன்னால், நான் வந்து சுஜூதில் சுபஹான ரப்பியல் ஆலா அப்படின்னு சொல்லுவேன், மூணு தடவை சொல்லுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மிக உயர்ந்த என் இறைவனை நான் பரிசுத்தப்படுத்துகின்றேன் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு பிலால் சொன்னான். அதுக்கப்புறம் நான் வந்து அதாவது முட்டி போட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட சுஜூது செய்யும்போது நான் ரொம்ப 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 பணிவாக தெரிவேன். நான் தான் இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப தாழ்மையானவன், அல்லாஹ் தான் இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப உயர்வானவன் அப்படிங்கிறத நான் உணர்வேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து அல்லாஹுடைய அடிமை அப்படிங்கிறத நினைவில் வச்சுருப்பேன். அல்லாஹ் என்னுடைய மிகப்பெரிய ரப்பு, என்னுடைய மிகப்பெரிய எஜமான் அப்படிங்கிறத நான் உணர்ந்திருப்பேன். அது மட்டும் இல்லை, நான் வந்து சுஜூது செய்யும்போது அல்லாஹ் கிட்ட ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கேன் அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹுடைய ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான உறுதியான நேசம் எனக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, அதே அளவுக்கு நான் வந்து அவனுடைய நேசத்தை நான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு பிலால் இவ்வளவையும் சொன்னான். அதுக்கப்புறம் வேற என்ன தெரியுமா சொன்னான்? அதுக்கப்புறம் நான் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்த நிலையில் இருப்பேன், உட்கார்ந்த நிலையில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டுக்கால்களை மடித்து போட்டு உட்கார்ந்த நிலையில் இருப்பேன். என்னுடைய முட்டி, அதாவது என்னுடைய காலில் தான் உட்கார்ந்துருப்பேன். அந்த நேரத்தில் ரெண்டு தடவை ரப்பிக் ஃபிர்லி ரப்பிக் ஃபிர்லி அப்படின்னு சொல்லுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என் இறைவா எனக்கு மன்னிப்பு வழங்கு, என் இறைவா எனக்கு மன்னிப்பு வழங்கு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமா திரும்பவும் அல்லாஹு அக்பர் அப்படின்னு திரும்பவும் நான் சுஜூதுக்கு போவேன் அப்படின்னு சொன்னான். அப்போ ஜெயிது கேட்டான், அப்போ வந்து ஒரு ரக்கால ரெண்டு சுஜூது செய்யணுமா அப்படின்னு கேட்டான். அப்புறமா அதாவது ரெண்டாவது சுஜூதில் திரும்பவும் அதே தான் மூணு தடவை நம்ம சொல்லணுமா, சுபஹான ரப்பியல் ஆலா அப்படின்னு சொல்லி மூணு தடவை சொல்லணுமா அப்படின்னு ஜெயிது கேட்டானா. பிலால் ஆமாம் ஜெயிது கரெக்டாக சொன்ன, ஆமாம் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் நம்ம செகண்ட் ரக்காக்கு, ரெண்டாவது ரக்காக்கு எந்திரிச்சு நிற்கணும். இதுதான் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம இப்போ வந்து ஒரு ரக்கா முடிச்சாச்சு. அப்போ ரெண்டாவது ரக்கால திரும்பவும் சூரத்துல் ஃபாத்திஹாலேருந்து இப்போ என்ன பண்ணோமோ அதை அப்படியே தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு பிலால் சொன்னானா. ஜெயிது கேட்டான், அப்போது ரெண்டாவது ரக்கா முடிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும், தொடர்ந்து உட்காந்தே இருக்கணுமா, கரெக்டு தானே, உட்காந்தே தானே இருக்கணும் அப்படின்னு சொன்னான். பிலால் ஆமாம் கரெக்டு, நம்ம உட்காந்து தான் இருக்கணும். சுஜூது முடிச்சதுக்கப்புறமா திரும்ப உட்காந்துருந்து நம்ம வந்து அத்தஷஹுத் ஓதணும் அப்படின்னு சொன்னான். செல்ல குழந்தைகளா, நம்மளுடைய சலால நம்ம என்னென்ன பண்ணுறோம் பாருங்களேன். நம்ம அல்லாஹுவை வந்து புகழ்கிறோம், பரிசுத்தப்படுத்துகிறோம், அல்லாஹுடைய கவனத்தை நம்ம நம்ம பக்கம் ஈர்க்கிறோம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நம்ம பாவ மன்னிப்பு கேட்குறோம். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகாக நம்ம இவ்வளவு காரியங்களை செய்கிறோம் பாருங்களேன். நம்ம கண்டிப்பாக இந்த சுண்ணாவை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். பண்ணலாமா? அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுடைய சலாவை வந்து நம்மளுடைய தொழுகையை எப்போவுமே சார்ஜ் பண்ணிக்கிட்டு தெம்பாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வந்து தொழுக ஆரம்பிக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் உதவி புரிவானாக, நம் அனைவருக்கும் நேர்வழி தருவானாக. ஆமீன் யா ரப். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.